சிக்ஸ்த்து ஓல்டு புக்கில் இருக்கிற பொதுத்தமிழ் ரிலேட்டடான டாப் ஃபிஃப்டி கொஸ்டின்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், வள்ளலார் அறிவு நெறி விளங்க நிறுவியது எது? சமரச சுத்த சன்மார்க்க சபை, அறச்சாலை, ஞான சபை, சத்திய தர்மசாலை. அறிவு நெறி விளங்க அறிவு நெறி விளங்க நிறுவியது ஆப்ஷன் சி ஞான சபை. நெக்ஸ்ட் கொஸ்டின், என்பு என்பதன் பொருள் யாது? நட்பு, வீரம், எலும்பு, விருப்பம். என்பு என்பதன் பொருள் ஆப்ஷன் சி எலும்பு. நெக்ஸ்ட் கொஸ்டின், வன் பார் கண் பிரித்து எழுதுக. வன் பார் பிளஸ் கண், வன் கூட்டல் பார் கூட்டல் பிளஸ் கண், வன் கூட்டல் பால் கண், வன் பால் பிளஸ் கண். வன் பார் கண் பிரித்து எழுதுக. ஆன்சர் வந்து என்னன்னா ஆப்ஷன் டி வன் பால் கூட்டல் கண். நெக்ஸ்ட் கொஸ்டின், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலின் திருவள்ளுவர் ஆண்டு எது? ரெண்டாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு, ரெண்டாயிரத்தி ஐம்பத்தி மூணு, ரெண்டாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டாயிரத்தி ஐம்பத்தி நாலு, ரெண்டாயிரத்தி ஐம்பத்தி அஞ்சு. இது வந்து ரெண்டாயிரத்தி ஐம்பத்தி நாலு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலின் திருவள்ளுவர் ஆண்டு. ஆன்சர் வந்து என்னன்னா ஆப்ஷன் டி ரெண்டாயிரத்தி ஐம்பத்தி அஞ்சு. திருவள்ளுவர் ஆண்டுனா கொடுத்துக்கப்பட்ட ஆண்டோட முப்பத்தி ஒன்னு கூட்டணும். ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலோட முப்பத்தி ஒன்னு கூட்டினா ரெண்டாயிரத்தி ஐம்பத்தி அஞ்சு. நெக்ஸ்ட் கொஸ்டின், குறிஞ்சிப்பாட்டின் ஆசிரியர் யார்? நப்பூதனார், மருதனார், கபிலர், போரம்போக்கியார். குறிஞ்சிப்பாட்டின் ஆசிரியர். ஆன்சர் வந்து என்னன்னா option C Kapilar. Next question, உவேசாவின் ஆசிரியர் யார்? ஆனந்தரங்கன், மனோன்மணியம் பே சுந்தரனார், பரிதிமாற் கலைஞர், மகா வித்வான் மீனாட்சி சுந்தரம். உவேசாவோட ஆசிரியர். ஆன்சர் வந்து என்னன்னா ஆப்ஷன் டி மகா வித்வான் மீனாட்சி சுந்தரம். நெக்ஸ்ட் கொஸ்டின், சேய்மை என்பதன் எதிர் சொல் யாது? அருகில், முன்னிலை, தொலைவு, உயர்வு. சேய்மை என்பதன் எதிர் சொல். ஆன்சர் வந்து என்னன்னா ஆப்ஷன் ஏ அருகில். சேய்மை என்பதோட பொருள் வந்து தொலைவில், அதுக்கு எதிர் சொல் வந்து அருகில். நெக்ஸ்ட் கொஸ்டின், உவேசாவின் வாழ்க்கை வரலாற்று நூலின் பெயர் யாது? என் கதை, என் சரிதம், என் நாட்குறிப்பு, என் செலவு. உவேசாவோட வாழ்க்கை வரலாற்று நூலின் பெயர்.
ஆன்சர் வந்து என்னன்னா ஆப்ஷன் பி என் சரிதம். நெக்ஸ்ட் கொஸ்டின், ஜப்பானியர் வணங்கும் பறவை எது? நாரை, கொக்கு, அன்னம், புறா. ஜப்பானியர் வணங்கும் பறவை. ஆன்சர் வந்து என்னன்னா ஆப்ஷன் பி கொக்கு. நெக்ஸ்ட் கொஸ்டின், உவேசா தம் வாழ்க்கை வரலாற்றை எந்த இதழில் தொடராக எழுதினார்? சுதேசமித்ரன், விஜயா, ஆனந்த விகடன், தி ஹிந்து. உவேசா வாழ்க்கை வரலாற்றை எந்த இதழில் தொடராக எழுதினார்? ஆன்சர் வந்து என்னன்னா option C Ananda Vikatan. Next question, மேற்கணக்கு நூல்கள் என அழைக்கப்படுபவை எவை? திருக்குறள், நாலடியார், நாலடியார் புறநானூறு, பத்துப்பாட்டு எட்டு தொகை, பழமொழி நானூறு, பத்துப்பாட்டு. மேற்கணக்கு நூல்கள். ஆன்சர் வந்து என்னன்னா ஆப்ஷன் சி பத்துப்பாட்டு எட்டு தொகை. நெக்ஸ்ட் கொஸ்டின், சாதி இரண்டொழிய வேறில்லை என்ற தமிழ் மகள் சொல்லிய சொல் அமிழ்தென்போம். இதில் தமிழ் மகள் என்பது யாரை குறிக்கும்? காவற்பெண்டு, ஔவையார், ஒக்கூர் மாசாத்தியார், வெண்குய்தியார். இதில் தமிழ் மகள் என்று யாரை குறிக்கும்? ஆன்சர் வந்து என்னன்னா option B Avvaiyar. Next question, நேர்மையர் மேலானவர் கீழவர் மற்றோர் என கூறியவர் யார்? திருவள்ளுவர், பாரதியார், பாரதிதாசன், பாரதி தாராபாரதி. நேர்மையர் மேலானவர் கீழவர் மற்றோர். ஆன்சர் வந்து என்னன்னா option B Bharathiyar. Next question, தமிழ்நாட்டில் பட்டாசு வெடிக்காத ஊர் எது? சாத்தான்குளம், கூடங்குளம், கூந்தன்குளம், வேண்டன் வேட்டங்குடி. பட்டாசு வெடிக்காத ஊர். ஆன்சர் வந்து என்னன்னா option C Koonthankulam. Next question, கீழ்கண்டவற்றுள் எது மலைவாழ் பறவை அல்ல? இருவாச்சி, மின்சிட்டு, தாழைக்கோழி, மரங்கொத்தி. மலைவாழ் பறவை அல்ல. ஆன்சர் வந்து என்னன்னா ஆப்ஷன் சி தாழைக்கோழி. மற்ற மூணுமே மலைவாழ் பறவை, இது நீர்வாழ் பறவை. நெக்ஸ்ட் கொஸ்டின், கூடுகட்டு வாழும் ஒரே வகை பாம்பு எது? கட்டுவிரியன், நல்ல பாம்பு, சாரை பாம்பு, ராஜநாகம். கூடுகட்டி வாழும் பாம்பு வகை. ஆன்சர் வந்து என்னன்னா ஆப்ஷன் டி ராஜநாகம். நெக்ஸ்ட் கொஸ்டின், நல்ல பாம்பின் நஞ்சிலிருந்து தயாரிக்கப்படும் வலி நீக்கி எது? ஆந்த்ராக்சின், கோவாக்சின், கோப்ராக்சின், அனாக்சின். நல்ல பாம்பு நஞ்சிலிருந்து தயாரிக்கப்படும் வலி நீக்கி.
ஆன்சர் வந்து என்னன்னா ஆப்ஷன் சி கோப்ராக்சின். நெக்ஸ்ட் கொஸ்டின், வனவிலங்கு சட்டம் எப்போது நிறைவேற்றப்பட்டது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு. வனவிலங்கு சட்டம். ஆன்சர் வந்து என்னன்னா ஆப்ஷன் பி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுல தான் நிறைவேற்றப்பட்டுச்சு. நெக்ஸ்ட் கொஸ்டின், தமிழ்நாட்டில் உள்ள சரணாலயங்களின் எண்ணிக்கை பதிமூணு, பதினஞ்சு, பதினெட்டு, பத்தொன்பது. தமிழ்நாட்டில் உள்ள சரணாலயங்களின் எண்ணிக்கை. ஆன்சர் வந்து என்னன்னா ஆப்ஷன் ஏ பதிமூணு. நெக்ஸ்ட் கொஸ்டின், கடிகை என்பதன் பொருள் யாது? அரிது, கல்வி, அணிகலன், நல்லெண்ணம். கடிகை என்பதன் பொருள். ஆன்சர் வந்து என்னன்னா ஆப்ஷன் சி அணிகலன். நெக்ஸ்ட் கொஸ்டின், வீரச்சிறுவன் கதையின் ஆசிரியர் யார்? நரேந்திர தத், ஜானகி மணாளன், பரமஹம்சர், ரவீந்திரநாத் தாகூர். வீரச்சிறுவன் கதையின் ஆசிரியர். ஆன்சர் வந்து என்னன்னா option B Janaki Manalan. Next question, உலகின் சிறந்த நூல்கள் ஒன்று ஒன்று என நேரு என் நாவலை கூறுகிறார்? வீரச்சிறுவன், ஜானகி மணாளன், போரும் அமைதியும் டால்ஸ்டாய், சாகுந்தலம் காளிதாசர், கடைசி வரை நம்பிக்கை அரவிந்த் குப்தா. உலகின் சிறந்த நூல் என்று நேரு குறிப்பிடும் நாவல். ஆன்சர் வந்து என்னன்னா ஆப்ஷன் பி போரும் அமைதியும் டால்ஸ்டாய். நெக்ஸ்ட் கொஸ்டின், கடம் என்பதன் பொருள் யாது? இருமாப்பு, வெறுப்பு, உடம்பு, சினம். கடம் என்பதன் பொருள். ஆன்சர் வந்து என்னன்னா ஆப்ஷன் சி உடம்பு. நெக்ஸ்ட் கொஸ்டின், தங்க மாம்பழம் பெற்ற புலவர்களின் எண்ணிக்கை யாது? நூறு, நூத்தி ரெண்டு, நூத்தி அஞ்சு, நூத்தி எட்டு. தங்க மாம்பழம் பெற்ற புலவர்களின் எண்ணிக்கை. ஆன்சர் வந்து என்னன்னா ஆப்ஷன் டி நூத்தி எட்டு. நெக்ஸ்ட் கொஸ்டின், மிசை என்பதன் எதிர்பொருள் யாது? உச்சி, மேல், அவல், மீ. மிசை என்பதன் எதிர்பொருள். ஆன்சர் வந்து என்னன்னா அவல். மிசைனா உயர்வு, மேலே இதெல்லாம் பொருள். அதுக்கு ஆப்போசிட் எதிர்பொருள்னா பள்ளம், அவல்னா பள்ளம். ஸோ மிசையோட எதிர்பொருள் வந்து அவல். நெக்ஸ்ட் கொஸ்டின், பூமி பந்து என்ன விலை உன் புகழை தந்து வாங்கும் விலை என்ற பாடலை பாடியவர் யார்? பாரதிதாசன், கண்ணதாசன், தாராபாரதி, பாரதியார். பூமி பந்து என்ன விலை உன் புகழை தந்து வாங்கும் விலை. ஆன்சர் வந்து என்னன்னா ஆப்ஷன் சி தாராபாரதி.
நெக்ஸ்ட் கொஸ்டின், அமர் என்பதன் பொருள் யாது? அன்பு, வஞ்சம், விருப்பம், பாவம். அமர் என்பதன் பொருள். ஆன்சர் வந்து என்னன்னா ஆப்ஷன் சி விருப்பம். நெக்ஸ்ட் கொஸ்டின், முறப்பு நாடு என்பது யாது? சோழ நாடு, சேர நாடு, சோழ நாடு, பாண்டிய நாடு, பல்லவ நாடு. முறப்பு நாடு என்பது யாது? ஆன்சர் வந்து என்னன்னா ஆப்ஷன் சி பாண்டிய நாடு. நெக்ஸ்ட் கொஸ்டின், நம்மாழ்வார் பிறந்த ஊர் எது? திருவாதவூர், திருவழுந்தூர், மயிலாப்பூர், ஆழ்வார் திருநகரி. நம்மாழ்வார் பிறந்த ஊர் எது? ஆன்சர் வந்து என்னன்னா option D Alvar Thirunagari. Next question, மின்னார் என்பதன் பொருள் யாது? தேவர்கள், பெண்கள், குரங்குகள், ஆடவர்கள். மின்னார் என்பதன் பொருள். ஆன்சர் வந்து என்னன்னா ஆப்ஷன் பி பெண்கள். நெக்ஸ்ட் கொஸ்டின், கடற்கரை சிற்றூர்கள் எவ்வாறு அழைக்கப்படுகின்றன? பட்டினம், குப்பம், பாக்கம், புறம். கடற்கரை சிற்றூர்கள். ஆன்சர் வந்து என்னன்னா ஆப்ஷன் சி பாக்கம். நெக்ஸ்ட் கொஸ்டின், பகுத்தறிவு கவிராயர் என அழைக்கப்படுபவர் யார்? ராப்பி சேதுபிள்ளை, பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம், முடியரசு, உடுமலை நாராயண கவி. பகுத்தறிவு கவிராயர் என அழைக்கப்படும். ஆன்சர் வந்து என்னன்னா option D Udumalai Narayana Kavi. Next question, Marie Curie அம்மையார் எந்த நாட்டை சேர்ந்தவர்? France, Canada, Poland, Italy. Marie Curie அம்மையார் எந்த நாட்டை சேர்ந்தவர்? ஆன்சர் வந்து என்னன்னா option C Poland. Next question, கலைகளின் புகலிடம் என அழைக்கப்படும் கோயில் எது? பிரகதீஸ்வரர் கோயில், கங்கை கொண்ட சோழபுரம், ஐராதீஸ்வரர் கோவில், கழுகுமலை வெட்டுவான் கோவில். கலைகளின் புகலிடம் என அழைக்கப்படும் கோவில். ஆன்சர் வந்து என்னன்னா ஆப்ஷன் சி ஐராதீஸ்வரர் கோவில். நெக்ஸ்ட் கொஸ்டின், காயும் ஒரு நாள் கனியாகும், கனவும் ஒரு நாள் நனவாகும் இப்பாடலை பாடியவர் யார்? ராப்பி சேதுபிள்ளை, பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம், முடியரசு, உடுமலை நாராயண கவி. காயும் ஒரு நாள் கனியாகும், கனவும் ஒரு நாள் நனவாகும்.
ஆன்சர் வந்து என்னன்னா option B Pattukkottai Kalyana Sundaram. Next question, Pasumpon Muthuramalingam நினைவாக அஞ்சல் தலை வெளியிட்ட ஆண்டு? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழு. பசும்பொன் முத்துராமலிங்கம் நினைவாக அஞ்சல் தலை வெளியிட்ட ஆண்டு. ஆன்சர் வந்து என்னன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சு. நெக்ஸ்ட் கொஸ்டின், கீழ்கண்டவற்றுள் தவறான இணை எது? கிரேக்க சிந்தனையாளர் பிளாட்டோ, வடமொழி நாடக ஆசிரியர் காளிதாசர், ரஷ்ய நாட்டு எழுத்தாளர் பெர்னார்ட் ஷா, ஆங்கில நாட்டு ஆசிரியர் ஷேக்ஸ்பியர். கீழ்கண்டவற்றுள் தவறான இணை எதுன்னு? ஆன்சர் வந்து என்னன்னா ஆப்ஷன் சி ரஷ்ய நாட்டு எழுத்தாளர் பெர்னார்ட் ஷா கிடையாது. பெர்னார்ட் ஷா வந்து ஆங்கில நாட்டு ஆசிரியர், ரஷ்ய நாட்டு எழுத்தாளர் வந்து டால்ஸ்டாய். நெக்ஸ்ட் கொஸ்டின், பாரதிதாசன் பிறந்த ஆண்டு எது? ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தெட்டு, ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி ஒன்னு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூணு. பாரதிதாசன் பிறந்த ஆண்டு. ஆன்சர் வந்து என்னன்னா ஆப்ஷன் பி ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி ஒன்னு. Next question, ten little fingers எனும் நூலின் ஆசிரியர் யார்? Thara Bharathi, Narendra Dutt, Arvind Gupta, Sadako Sasaki. Ten little fingers எனும் நூலின் ஆசிரியர். ஆன்சர் வந்து என்னன்னா option C Arvind Gupta. Next question, நடுவண் அரசு உவேசாவுக்கு அஞ்சல் தலை வெளியிட்ட ஆண்டு எது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழு, ரெண்டாயிரத்தி நாலு, ரெண்டாயிரத்தி ஆறு, ரெண்டாயிரத்தி பத்து. உவேசா நினைவாக அஞ்சல் தலை வெளியிட்ட ஆண்டு. ஆன்சர் வந்து என்னன்னா ஆப்ஷன் சி ரெண்டாயிரத்தி ஆறு. நெக்ஸ்ட் கொஸ்டின், வள்ளலார் இறந்த ஆண்டு எது? ஆயிரத்தி எண்ணூத்தி இருபத்தி மூணு, ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தஞ்சு, ஆயிரத்தி எண்ணூத்தி அறுபத்தி ஆறு, ஆயிரத்தி எண்ணூத்தி எழுபத்தி நாலு. வள்ளலார் இறந்த ஆண்டு. ஆன்சர் வந்து என்னன்னா ஆப்ஷன் டி ஆயிரத்தி எண்ணூத்தி எழுபத்தி நாலு. நெக்ஸ்ட் கொஸ்டின், ஈனும் என்பதன் பொருள் யாது? விருப்பம், நட்பு, தரும், வாடிய மரம். ஈனும். ஆன்சர் வந்து என்னன்னா ஆப்ஷன் சி தரும். நெக்ஸ்ட் கொஸ்டின், குறிஞ்சிப்பாட்டில் உள்ள பூக்களின் எண்ணிக்கை யாது? தொண்ணூத்தி ஆறு, தொண்ணூத்தி ஒன்பது, நூறு, நூத்தி எட்டு. குறிஞ்சிப்பாட்டில் உள்ள பூக்களின் எண்ணிக்கை.
ஆன்சர் வந்து என்னன்னா ஆப்ஷன் பி தொண்ணூத்தி ஒன்பது. நெக்ஸ்ட் கொஸ்டின், நிலத்திலும் அடர் உப்புத்தன்மை உள்ள நீரிலும் வாழும் பறவை எது? கொக்கு, தாழைக்கோழி, ஊசிவால் வாத்து, பூநாரை. நிலத்திலும் அடர் உப்புத்தன்மை உள்ள நீரிலும் வாழும் பறவை. ஆன்சர் வந்து என்னன்னா ஆப்ஷன் டி பூநாரை. நெக்ஸ்ட் கொஸ்டின், மனைக்கு விளக்கம் மாடவர் மடவார் மடவார் தனக்கு தகைசால் போதல்வர் என கூறியவர் யார்? நப்பூதனார், கணித மேதாவியார், விளம்பி நாகனார், கோரம்பூதியார். மனைக்கு விளக்க மட மடவார் மடவார் தனக்கு தகைசால் புலவர். ஆன்சர் வந்து என்னன்னா ஆப்ஷன் சி விளம்பி நாகனார். நெக்ஸ்ட் கொஸ்டின், ஆற்றவும் கற்றார் அறிவுடையார் எனும் பாடல் இடம்பெற்றுள்ள நூல் எது? நாலடியார், புறநானூறு, பழமொழி நானூறு, திரிகடுகம். ஆற்றவும் கற்றார் அறிவுடையார். ஆன்சர் வந்து என்னன்னா ஆப்ஷன் சி பழமொழி நானூறு. எத்தனை ஆண்டுகள் நேரு தன் மகள் இந்திராவுக்கு கடிதம் எழுதினார்? முப்பத்தெட்டு ஆண்டுகள், நாற்பத்தி ரெண்டு ஆண்டுகள், நாற்பத்தி ஒன்பது ஆண்டுகள், ஐம்பத்தி ஓரு ஆண்டுகள். ஆன்சர் வந்து என்னன்னா ஆப்ஷன் பி நாற்பத்தி ரெண்டு ஆண்டுகள், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு வரைக்கும். நெக்ஸ்ட் கொஸ்டின், சாகுந்தலம் நாடகத்தின் ஆசிரியர் யார்? ஜானகி மணாளன், காளிதாசர், ரவீந்திரநாத் தாகூர், பாரதிதாசன். சாகுந்தலம் நாடகத்தின் ஆசிரியர். ஆன்சர் வந்து என்னன்னா option B Kalidasar. Next question, Nehru எந்த சிறையிலிருந்து தன் மகளுக்கு கடிதம் எழுதினார்? எரவாடா, அலிப்பூர், அல்மோரா, தாமு. எந்த சிறையிலிருந்து மகளுக்கு கடிதம் எழுதினார்? ஆன்சர் வந்து என்னன்னா option C Almora. Next question, வைதாரை கூட வையாதே என பாடியவர் யார்? திருமூலர், சிவவாக்கியார், குதம்பை சித்தர், கடுவெளி சித்தர். வைதாரை கூட வையாதே என பாடியவர். ஆன்சர் வந்து என்னன்னா ஆப்ஷன் டி கடுவெளி சித்தர். ஓகே கைஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, இந்த வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. நான் உங்களை இதே மாதிரி இன்னொரு சந்திக்கிறேன். Okay guys, thank you.